ஸோ டைம் வந்து 4:10 ஆச்சு. எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? காஃபி குடிச்சிட்டிங்களா எல்லோரும்? ஸோ வெயிட் பண்ணுவோம் யாராவது வராங்கன்னு பார்க்குறதுக்கு. ஸோ இந்த லைவில் வரவங்க யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ ஹவுஸ் ஒய்ஃபில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஒர்க்லாம் முடிஞ்சா? ஸோ அப்படியே ஒவ்வொருத்தவங்களும் வருவாங்க, வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம். எல்லோரும் காஃபி, டீ, ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டாச்சா? எல்லாம் காஃபி டீ குடிச்சிட்டிங்களா? இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் வந்து வீட்டில் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ தான் காஃபி டீலாம் வைக்க போயிருக்கீங்களா? ஸோ இந்த டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டுருப்பாங்க. ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்லாம் ரொம்ப பிஸியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கான ஒரு சில டாபிக்ஸ் பார்க்கலாங்களா அப்படியே?
குஸ்மி. தங்கத்தோணியிலே.
இப்போ இப்போ அதாடதெல்லாம் இதில் வராது.
ಯಾ. ಅನ್ಕೊಂಡಿದ್ದು.
ஹாய்ங்க, ஹாய். ஸோ அப்படியே லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. Hi, good evening, good evening. So 2 subscribers வந்திருக்காங்க. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? உங்கள் நேம்? அவர் தாங்க எங்கள் டேடி. ஹாய் ஹாய், வாங்க வாங்க, சேனலுக்குள்ளே வாங்க. ஸோ லைவ் போயிட்டுருக்கு. Good evening. So good evening சொல்லுங்கள். ஸோ வந்து இவங்க லைவுக்கு வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி பற்றி பேசுகிறாங்க. ஸோ லைவ் எதுக்கு பார்த்துட்டு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ ஸ்டடி பற்றி பேசும்போது நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கலாம்ல. ஸோ அதுக்காக தான் ஸ்டடி பற்றி பேசுகிறது.
ஸோ அப்படியே அந்த பழங்காலத்தில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற நம்ம அப்படியே லைவ் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான். ப்ளஸ் அது போக யாராவது கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சொல்லித்தரதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஸோ லைவ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே யூஸ்ஃபுல்லாக போன மாதிரி இருந்துச்சு. ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் அப்படியே மீட் பண்ண மாதிரி ஆச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குப்தர்களுடைய வரலாற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ குப்தர்களோட வரலாற்று வந்து கேட்டாங்க அப்படின்னா குப்தர்களுடைய ஆண்டு, அதாவது பொது ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா, ஹாய் ஹாய் வாங்க, உங்கள் நேம் சொல்லுங்கள், அப்படியே லைக் பட்டன் தட்டிக்கோங்க. ஸோ காஃபி டீலாம் சாப்பிட்டீங்களா? ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஸ்நாக்ஸு டீ எல்லாம் குடிக்கிற டைம், சாப்பிட்ற டைம். சரி ஓகே. குப்தர்களுடைய பொது ஆண்டு பார்த்தீங்கன்னா 300லேருந்து 700 வரைக்கும் பார்த்தீங்கன்னா குப்தர்களுடைய ஆட்சி வந்து இருந்திருக்கு. ஸோ எப்போ அப்படின்னா பொது ஆண்டு 300 to 700 பொது ஆண்டு. பட் வந்து பொது ஆண்டுக்கு முன்னா பின்னா அப்படிங்கிறது வந்து டவுட்டாக இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பொது ஆண்டுக்கு முன் வந்து ஒரு 300 to 700 அந்த இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஸோ வந்து குப்தர்களுடைய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கு அப்படின்னா அவங்களுடைய ஆட்சி வந்து ஒரு பேரரசர்களுடைய ஆட்சியாக இருந்திருக்காரு. ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காரு. ஹாய் ஹாய், குட் ஈவினிங். ஓகேங்களா? ஸோ வந்து பேரரசர்களுடைய ஆட்சியாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா குப்தர்கள் வாழும் பொழுது அவங்களுடைய காலம் வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னா ஒரு பொற்காலமாக இருந்திருக்கு. ஸோ பொற்காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குப்த பேரரசுடைய காலம். அது பார்த்தீங்கன்னா அப்படி குப்தர்களுடைய பொற்காலம் வந்து பேரரசு நடந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தேசிய வரலாற்றாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இப்படிலாம் இருங்க அப்படிலாம் இருங்க அப்படின்னு வந்து குப்தர்கள் சொல்லும்பொழுது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு சில தேசிய வரலாற்று அறிஞர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா குப்த பேரரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மௌரிய பேரரசுக்கு அப்புறமா வந்த ஒரு பேரரசு தான் குப்த பேரரசு. ஓகேங்களா? ஸோ வரவங்க எல்லாமே குட் ஈவினிங் சொல்லிக்கோங்க, லைக் பட்டன் தட்டிக்கோங்க. ஸோ கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நேம் எல்லாம் சொல்லுங்கள். ஸோ நேம் ப்ளீஸ், நேமெல்லாம் என்ட்ரு பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். ஸோ லைவ் போயிட்டுருக்கு.
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சரி, ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மௌரிய பேரரசுக்கு அப்புறமா வந்த பேரரசு தான் என்ன அப்படின்னா குப்த பேரரசு. ஓகேங்களா? அடுத்தது குப்த பேரரசு வந்து இங்கே வந்து அவங்களோட ஆட்சி வந்து நிலைநாட்டியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான சான்று என்னங்க அப்படின்னா சான்றுகள் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அகழாய்வுல பண்ணுறாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் எப்படியெல்லாம் வந்து பண்பாடுகள் இருந்திருக்கு, ஸோ அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுடைய இயல்புகள் எப்படி இருக்குது, அவங்களுடைய ஆட்சிகள் எப்படி இருந்திருக்கு அப்படிலாம் பார்க்கணும் அப்படின்னா அகழாய்வு மேற்கொள்ளணும். அகழாய்வு மேற்கொண்டாதான் ஸோ அந்த காலத்தில் வந்து எல்லாம் எப்படி வாழ்ந்திருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருந்தக்கூடிய மக்களும் சரி பண்பாடும் சரி எப்படி வந்து பழங்காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் வந்து வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத அகழாய்வு பண்ணும்பொழுது நமக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி குப்தர்களுடைய ஆட்சி இருந்ததற்கான வரலாற்று சான்றுகளாக என்னென்ன சான்றுகள் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா இலக்கிய சான்றாகவும் ஒரு சில சான்றுகள் இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சான்றுகள் இருக்குது. அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்க யூஸ் பண்ண நாணயங்கள் மூலியமாக ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அகழாய்வு பண்ணும்பொழுது தான் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி இலக்கிய சான்று, கல்வெட்டு, ஸோ நாணயங்கள்லாம் கிடைக்குது. அதையெல்லாம் வச்சு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குப்தர்கள் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப்ஸ் வந்து இருக்குது. ஸோ இலக்கிய சான்றில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி ப்ரூஃப்ஸ் வந்து அவங்க குப்தர்கள் வாழ்ந்துட்டு போனதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது காமன், ஓகேங்களா, அதாவது காமந்தகார் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த காமந்தகார் என்ன பண்றாரு அப்படின்னா நீதிசாரம் அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதுறாரு. இந்த இடத்துல நீதிசாரம் அப்படின்னா அரசர்களுடைய அந்த அமௌண்ட் எல்லாம் இருக்கும்ல, அவங்க யூஸ் பண்ற அந்த அமௌண்ட்டு, அந்த மாதிரி ஒரு மணி சம்மந்தப்பட்ட ரிலேட்டடாக ஒரு புக்கை வந்து அவர் எழுதுறாரு. யார் அப்படின்னா காமந்தகார் வந்து எழுதுறாரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் வந்து இலக்கிய சான்றாக இருக்குது. அதாவது காமந்தகார் எழுதிய நீதிசாரம் தர்மசாத்திரம் அப்படிங்கிறது. அதை அவர் எப்போ எழுதுறாரு அப்படின்னா பொது ஆண்டுல ஒரு 400, ஓகேங்களா. அதாவது குப்தர்கள் வந்து ஆட்சி செய்கிறாங்க எப்போன்னா பொது ஆண்டு 300லேருந்து 700 வரைக்கும் அவங்களோட ஆட்சி இருந்திருக்கு. அதில் காமந்தகார் என்ன பண்றாரு அப்படின்னா அதாவது பொது ஆண்டு 400 டைம், அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நீதிசாரம், அதாவது தர்மசாஸ்திரம் அப்படிங்கிற நூலை வந்து எழுதுறாங்க. அதை வந்து படித்து பார்க்கும்பொழுது குப்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து மணி ரிலேட்டடாக வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் வந்து இலக்கிய சான்றாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா புத்த சமண இலக்கியங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்களுடைய ஆட்சி இருந்ததுக்கான சான்றுகள் இருக்குது. அதுக்கப்புறமா காளிதாசர் படைத்த ஒரு சில குறிப்புகள்ல வந்து இருக்குது. இதெல்லாம் போக இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து இருந்திருக்காரு. அவர் இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி செஞ்ச காலத்துல தான் ஒரு சீன பயணி, அதாவது ஒரு பௌத்த அறிஞரான யாருன்னா பாகியான் வந்து வராரு. எங்க வர? இந்தியாவுக்கு வந்து வருகிறாரு. ஸோ இந்தியாவுக்கு வந்து பாகியான் வந்துட்டு போய் இங்கே வந்து குப்தர்களுடைய ஆட்சி வந்து நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பாக எழுதுறாரு. ஸோ அவரோட பயண குறிப்புல எழுதுறாரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா குப்தர்கள் வந்து வாழ்ந்துட்டு போனாங்க அப்படிங்கிறதுக்கான, குப்தர்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான இலக்கிய சான்றா காமந்தகார் எழுதிய நீதிசாரம் மற்றும் என்னது தர்மசாஸ்திரம், அது வந்து நூல் வந்து ஒரு எக்ஸாம்பிள், அதாவது ஒரு சான்றாக இருந்திருக்குது இலக்கிய சான்றில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவர் யாருன்னா பாகியான் அப்படிங்கிற ஒரு சீன பயணி, பௌத்த அறிஞர் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்துட்டு போனார். அப்படி போகும்போது அவர் வந்து அவரோட பயண குறிப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எழுதும்போது குப்தருடைய ஆட்சி வந்து இப்போ இந்தியாவில் வந்து நடந்துட்டு இருக்குது அப்படின்னு எழுதுறாரு. ஸோ அதனால் அவருடைய பயண குறிப்புகளை பார்த்தீங்கன்னா குப்தர்கள் ஆட்சி செஞ்சதற்கான சான்று வந்து இருக்குது. அடுத்தது புத்த சமண இலக்கியங்கள் ஒரு சிலது இருக்குது. அந்த இலக்கியங்களையும் வந்து அவங்க ஆட்சி செஞ்சதற்கான சான்று இருக்குது. இதையெல்லாம் தாண்டி விசாகதத்தர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தேவி சந்திரகுப்தம் மற்றும் முத்ரா ராட்சசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இதெல்லாம் எழுதுறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்களுடைய எழுச்சி பற்றின விவரங்களை அவர் எழுதுறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நூல்களில் வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள் வந்து இந்தியாவில் ஆட்சி செஞ்சு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்தியாவில் வந்து குப்தருடைய ஆட்சி இருந்திருக்குது அப்படி ஏன்னா சான்றா வந்து இதெல்லாம் இலக்கிய சான்று. ஸோ வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ப்ரூஃப் வந்து நிறைய இருக்கும். ஸோ இலக்கிய சான்றாகவும் இருக்கலாம், இல்லைன்னா அவங்க வாழ்ந்துட்டு போன செதுக்கி வச்ச கல்வெட்டாக இருக்கலாம், கோயிலில் பார்க்கக்கூடிய கல்வெட்டு அந்த இருக்கலாம். ஸோ இலக்கிய சான்று, ஓலைச்சுவடி அந்த மாதிரி வரும். அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து தங்க நாணயங்களை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து சம்டைம்ஸ் நியூஸ்ல சொல்லுவாங்க, அகழாய்வு பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு இந்த மாதிரி இடத்துல அகழாய்வு பண்ணோம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் இருந்ததுக்கான ப்ரூஃபு, ஒரு சில நாணயங்கள், அவங்க யூஸ் பண்ண பாத்திரங்கள், பானை, மட்பாண்டம், தாழி அந்த மாதிரிலாம் கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் வந்து போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அகழாய்வு பண்ணிகிட்டே வரும்பொழுது தான் குப்தர்கள் இருந்ததற்கான ஒரு ப்ரூஃபாக வந்து இலக்கிய சான்றுகள் இப்போ நான் சொன்னதெல்லாம் இருந்திருக்குது. ஸோ வந்து யார் யார் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாதிரி நூலில் வந்துட்டு குப்தர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த நூலின் பெயரும் அந்த நூலை எழுதிய அந்த ஆசிரியரின் பெயரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து நம்ம யார்ட்டையா சொல்லும்போது கூட இவர் வந்து இப்படி எழுதியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நாலேஜ், எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரிஞ்ச மாதிரியும் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லைவ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதையும் தாண்டி எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். ஸோ வந்துட்டு எல்லாம் ஹாய் சொல்லுங்கள், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, what are you doing all? So எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க சொல்லுங்கள். என்னங்க சொல்கிறது, நீங்கள் என்னங்க ஸ்டடி பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ ஃபஸ்ட்டு குட் ஈவினிங்க, குட் ஈவினிங், குட் ஈவினிங். சரி, ஓகே. இப்போ வந்து சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா என்ன நூல் என்ன ஆத்தர் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது காமந்தகார் அப்படின்னு எழுதிட்டிங்கன்னா அவர் வந்து நீதிசாரம், அதாவது தர்மசாத்திரம் அப்படின்னு வந்து எழுதியிருக்காரு. விசாகதத்தர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவச்சந்திரகுப்தம் மற்றும் முத்ரா ராட்சசம் அதன் மூலியமா குப்தர்களுடைய விவரங்களை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இந்தியாவுக்கு வந்துட்டு ஒரு சும்மா வந்துட்டு போன பௌத்த அறிஞர், ஒரு சீன பயணி, அவர் பேர் பாகியான். அவர் வந்து அவரோட பயண குறிப்புல வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதையெல்லாம் தாண்டி காளிதாசருடைய படைப்புகள், அப்புறம் புத்த சமண இலக்கியங்களை பார்க்கும் பொழுது நம்ம இலக்கிய சான்றுகளில் இவங்களோட ஆட்சி இருந்ததுக்கான ஒரு ப்ரூஃப் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதே அப்படியே கல்வெட்டு சைடு வந்துருங்க. இலக்கிய சான்று தான் இதெல்லாம். ஸோ அப்படியே கல்வெட்டு சைடு வந்தீங்க அப்படின்னா மெஹ்ரோலி இரும்புத்தூண், ஓகேங்களா? மெஹ்ரோலி அப்படிங்கிற ஒரு இரும்புத்தூண் கல்வெட்டு இருந்திருக்குது. யாருடைய காலகட்டத்தில்? குப்தர்கள் ஆட்சி செஞ்சாங்களே அவங்க காலகட்டத்தில். இல்லைன்னா மெக்ரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு. இந்த கல்வெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தரனுடைய சாதனைகள். ஸோ குப்தர்கள் நிறைய பேர் ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுல முதலாம் சந்திரகுப்தர் வந்து என்னென்னலாம் சாதனைகள் பண்ணியிருக்காரு, அவருடைய ஆட்சி காலத்துல என்னென்ன மாதிரி சாதனைகள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெக்ரோலி அப்படிங்கிற இரும்புத்தூண் கல்வெட்டுல வந்து நம்ம படிக்கிற மூலியமா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஸோ இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டை வந்து பார்த்தீங்கன்னா யார் எழுதுறாரு அப்படின்னா ஹரிசேனர் அப்படிங்கிறவர் எழுதுறாரு. ஓகேங்களா? ஸோ அலகாபாத் தூண் கல்வெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெய்கீர்த்தி, அப்புறம் புகழுரை இதெல்லாம் எழுதுவாங்கல்ல, அது எழுதினவர் யாரு அப்படின்னா ஹரிசானர். அலகாபாத் தூண் கல்வெட்டில் எழுதுறாரு. அவர் வந்து இந்த சந்திரகுப்தர்ல இருக்காங்கல்ல, ஸோ அந்த சந்திரகுப்தனுடைய ஆட்சி எப்படி இருந்துச்சு, அவருடைய ஆளுமை என்ன, ஸோ ஒவ்வொருத்தங்களோட ஆட்சி காலத்துல என்ன மாதிரி சாதனைகள் பண்ணாங்க, அதெல்லாம் வந்து அலகாபாத் தூண் கல்வெட்டில் போயிட்டு எழுதுறாரு. மெய்கீர்த்தி புகழுரையா வந்து யார் எழுதுறாரு? ஹரிசேனர் வந்து எழுதுறாரு. அவர் எப்படி எழுதுறாரு அப்படின்னா 33 வரியில வந்து எழுதுறாரு. இது மாதிரிலாம் சந்திரகுப்தர் வந்து அவங்களோட ஆட்சி இப்படி, அவங்க ஆளுமை இப்படி இருந்துச்சு, ஸோ இது இன்னாரோட சாதனைகள் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு 33 வரிகளில் வந்து எழுதுறாரு. ஒரு வடிவம், அது என்ன வடிவம்னா நாகரி அப்படி சொல்லிட்டு ஒரு வரி வடிவம் இருக்கு. அந்த நாகரி வரி வடிவத்தை பயன்படுத்தி சமஸ்கிருத மொழியில வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகுப்தனுடைய ஆட்சி, ஆளுமை, சாதனைகள் இது எல்லாத்தையும் வந்து கல்வெட்டுல, அலகாபாத் தூண் கல்வெட்டுல எழுதுறாரு. யாரு? ஹரிசேனர். ஸோ வந்து என்னென்ன மாதிரியான கல்வெட்டில் யார் வந்து எழுதியிருக்காரு, யாரை பற்றி எழுதியிருக்காங்க, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வரலாற்றில் இப்படிலாம் நடந்திருக்குதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்டாக போயிட்டுருக்க கரண்ட் அந்த இப்போ நிகழ்காலத்தில் போயிட்டுருக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதையும் விட பார்த்திங்கன்னா பழங்காலத்திலிருந்து என்னென்ன மாதிரியான விஷயம்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்ட்ரா வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாணய ஆதாரங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குப்தர்களுடைய ஆட்சி காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதிகமாக தங்க நாணயங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பழக்கத்தில் வச்சுருந்துருக்குறாங்க. ஸோ அவங்களுடைய பழக்கமாகவே என்ன இருந்திருக்குன்னா யூஸ் பண்ணுறதே தங்க நாணயத்தில் வந்து அவங்களுடைய புழக்கத்தில் இருந்திருக்குது. அந்த தங்க நாணயத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குப்தர்களுடைய இது படைப்புகள் மற்றும் சடங்குகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தங்க நாணயத்தில் வந்து பொறிக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குப்தர்கள் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லைன் பை லைனாக வரலாம். ஸோ அப்பா, தாத்தா, அப்பா, அப்புறம் பையன், அந்த பேரன், ஸோ அந்த வரிசையில் வந்து அப்படியே வரலாம். அப்படியே வரும்போது நம்ம குப்தர்களுடைய அந்த அவங்களுடைய வம்சத்தினுடைய தோற்றத்தை வந்து அப்படியே நம்ம முடிச்சிடலாம். ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குப்த பேரரசினுடைய முதல் அரசராக யார் இருந்திருக்கிறாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்ரீகுப்தர். ஓகேங்களா? ஸ்ரீகுப்தர் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா குப்த பேரரசினுடைய முதல் அரசராக இருந்திருக்கிறார். இவர் வந்து எப்ப இருந்து ஆட்சி செய்கிறாரு அப்படின்னா பொது ஆண்டு 2040லேருந்து 2080, ஒரு 40 வருஷம் இவர் வந்து ஒரு ஆட்சி செய்கிறாரு. யாருன்னா ஸ்ரீகுப்தர். அதுக்கப்புறமா ஸ்ரீகுப்தர் இறந்து போனதுக்கு அப்புறமா கடோத்கஜர் வராரு. கடோத்கஜர் யாரு? ஸ்ரீகுப்தரனுடைய புதல்வர், மகன். சரிங்களா? ஸ்ரீகுப்தர் தான் வந்து முதல் மன்னர். ஸ்ரீகுப்தனுடைய பையன் யாருன்னா கடோத்கஜர். இவர் வந்து எப்போ ஆட்சி செய்கிறாருன்னா 280லேருந்து 319, கிட்டத்தட்ட ஒரு 39 வருஷம் இவர் ஆட்சி செய்கிறாரு. அதுக்கப்புறமா கடோத்கஜர் போனதுக்கு அப்புறமா கடோத்கஜரோட பையன் வராரு. யாரு? முதலாம் சந்திரகுப்தர். ஸோ ஸ்ரீகுப்தரோட பையன் தான் யாருன்னா கடோத்கஜர். கடோத்கஜருடைய பையன் யார் அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் எப்ப இருந்து ஆட்சி செய்யறாரு? 319ல இருந்து 335 வரைக்கும் ஆட்சி செய்யறாரு. ஓகேங்களா? இப்ப ஸ்ரீகுப்தர் வந்து ஆட்சி செய்யறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா கடோத்கஜர், அதுக்கப்புறம் முதலாம் சந்திரகுப்தர், இவங்க 3 பேரும் ஆட்சி செய்யறாங்கல்ல. இவங்க 3 பேரும் ஆட்சி செய்யும் பொழுது இவங்களுக்கு என்ன மாதிரியான பட்டம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மகாராஜா, அதிராஜா அப்படின்னு சொல்லி பட்டம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல வந்து நல்லா நம்ம நோட் பண்ணிக்க வேண்டியது என்ன அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர், அதாவது ஸ்ரீகுப்தருடைய மகன் தான் முதலாம் சந்திரகுப்தர் அப்படின்னு சொல்லலாம். முதலாம் சந்திரகுப்தரோட வரலாறு எடுத்து பார்க்கும்போது முதலாம் சந்திரகுப்தனுடைய மனைவி வந்து யாரு அப்படின்னா குமாரதேவி அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க. ஸோ முதலாம் சந்திரகுப்தருடைய மனைவி பெயர் வந்து பார்த்தீங்கன்னா குமாரதேவி. குமாரதேவி யாரு அப்படின்னா அவங்க வந்து ஒரு லிச்சாவியோட இளவரசி. ஓகேங்களா? லிச்சாவினா என்ன அப்படின்னு கேட்கணும். லிச்சாவி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கங்கை இருக்குல்ல, கங்கைக்கும் நேபாள தெராய், ஓகேங்களா, கங்கைக்கும் நேபாள தெராய்க்கும் இடைப்பட்ட பகுதி தான் லிச்சாவி. ஸோ அந்த லிச்சாவியோட இளவரசியை குமாரதேவி இருந்திருக்காங்க. அந்த குமாரதேவி தான் முதலாம் சந்திரகுப்தர் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சிருக்காரு. அடுத்தது புராணங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குப்தர்கள் வந்து இருந்ததற்கான பகுதிகள்லாம் என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா மகதம், அலகாபாத், அவுத் இந்த மாதிரி பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள் வந்து ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புராணங்கள்ல சொல்றாங்க. அது போக நம்மகிட்ட இலக்கிய சான்றுகளும் இருக்கு, கல்வெட்டுகள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து தங்க நாணயங்கள், ஸோ நாணயங்கள் மூலியமாகவும் குப்தர்களுடைய ஆட்சி வந்து இருந்ததுக்கான சான்று இருக்குது. ஆனால் புராணங்களில் குறிப்பிடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 இடத்தை குறிப்பிட்டிருக்காங்க. மகதம், அலகாபாத், அது போக அவுத். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேரும் ஆட்சி செஞ்சதுக்கு அப்புறமா சமுத்திரகுப்தர் வராரு. ஸோ ஆஃப்கோர்ஸ் சமுத்திரகுப்தர் யாரா இருப்பாருன்னா முதலாம் சந்திரகுப்தனுடைய புதல்வர் தான் இவர் யாருன்னா சமுத்திரகுப்தர். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா பிரயாகையோட தூண் கல்வெட்டுல வந்து இவருடைய சிறப்பு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தனுடைய சிறப்பு சாதனைகளை வந்து எங்க வந்து செதுக்கியிருப்பாங்க அப்படின்னா மெக்ரோலி இரும்பு தூண் கல்வெட்டுல செதுக்கியிருப்பாங்க. ஒட்டுமொத்தமா சந்திரகுப்தனுடைய ஆட்சி ஆளுமை சாதனைகளை வந்து பார்த்தீங்கன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டுல ஹரிசேனர் வந்து பொறிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னோம். அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தனுடைய பெருமை வந்து பிரயாகை அப்படிங்கிற ஒரு தூண் கல்வெட்டுல வந்து மென்ஷன் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரயாகையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா மதுரை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போர் எடுத்து போய் அவருடைய ஆட்சி வந்து நிலைநாட்டியிருக்காரு. அதுக்கப்புறமா கலிங்கம் வழியாக போயிட்டு மேற்கு மட்டும் இல்லாமல் தெற்குல வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா படையெடுத்து அந்த இதில் கைப்பற்றி ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. ஸோ வந்து என்ன பண்றாருன்னா முதலாம் சந்திரகுப்தர் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா முதலாம் சந்திரகுப்தர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கடோத்கஜருடைய பையன். ஆனால் முதலாம் சந்திரகுப்தனுடைய பையன் யாருன்னு கேட்டிங்கன்னா சமுத்திரகுப்தர். ஸோ சமுத்திரகுப்தனுடைய சிறப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரயாகை அப்படிங்கிற தூண் கல்வெட்டில் இருந்திருக்குது. அவர் வந்து பிரயாகையிலிருந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் போனீங்கன்னா மதுரை வரைக்கும் வந்து ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. அப்படியே தெற்கு பக்கம் கலிங்கம் வழியாக தெற்கு பக்கம் வந்தீங்க அப்படின்னா அங்கே வந்து காஞ்சிபுரம் வரைக்கும் வந்து படிச்சீங்கன்னா ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. அடுத்தது இது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தாண்டி எக்ஸ்ட்ரா அவரோட திறமை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக டெல்லி மற்றும் மேற்கு உத்தரப்பிரதேசம் அங்கே வரைக்கும் போயிட்டு 4 அரசர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த வந்து சமுத்திரகுப்தர் என்ன பண்ணுறாருன்னா சுற்றி சுற்றி போயிட்டு நாட்டை வந்து கைப்பற்றுறதா வந்து அவருக்கு வேலையாக இருந்திருக்கு. அப்போ என்னென்னது அப்படின்னா டெல்லி மற்றும் மேற்கு உத்தரப்பிரதேசம் வரைக்கும் போய் 4 அரசர்களை வந்து அவர் வென்றுள்ளார். அது மட்டும் பத்தாதுன்ட்டு கங்கை சமவெளிக்கு வர்றாரு. அப்படியே கங்கை சமவெளிக்கு வந்து அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 அரசர்களை வந்து மறுபடியும் ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்படி அவர் ஒவ்வொரு ஊராக போயிட்டு படையெடுத்து போய் போய் எல்லாத்தையுமே எல்லை விரிவுபடுத்திட்டே வர்றாரா. அவர் அப்படியே எல்லை விரிவுபடுத்திட்டு அவரோட ஆட்சி வந்து நிலைநாட்டிட்டே வந்துட்டு இருக்கிறாரு. அப்படி வந்துட்டே இருக்கிற பொழுது என்ன பண்றாங்கன்னா கப்பம் கட்டுறாங்க. யாருக்குன்னா சமுத்திரகுப்தருடைய காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தருக்கு ஒரு சிலவங்க வந்து கப்பம் கட்டிட்டு வராங்க. ஸோ கப்பம்னு நமக்கு தெரியும், வரி கட்டுவாங்க. அது மாதிரி சமுத்திரகுப்தர் காலத்துல வந்து யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரி கட்டிட்டு வராங்க அப்படின்னா காட்டு ராஜாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காட்டு ராஜாக்கள் யாரு அப்படின்னா மத்திய இந்தியா மற்றும் தக்காணத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியின தலைவர்கள். இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா காட்டு ராஜாக்கள்னு சொல்றாங்க. யார் யாரு? மத்திய இந்தியா மற்றும் தக்காணத்தினுடைய பழங்குடியின தலைவர்கள், இவங்களை வந்து காட்டு ராஜாக்கள் அப்படி சொல்றாங்க. ஸோ இவங்க வந்து சமுத்திரகுப்தர் காலத்துல வந்து கப்பம் கட்டிட்டு வராங்க. அது போக கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில அரசர்கள். ஸோ கிழக்கு பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஸ்ஸாம், வங்கம், அங்கே இருக்கிற அசாம் வங்கம்ல இருக்கக்கூடிய ஒரு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் கப்பம் கட்டுறாங்க. அது மட்டும் போக நேபாளம் மற்றும் பஞ்சாப்ல இருக்கக்கூடிய சிற்றரசர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கப்பம் வந்து கட்டுறாங்க. அதுக்கப்புறமா சாகர் அரசு, இலங்கை அரசு அவங்களும் கப்பம் கட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குஷான பட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வ புத்திர சகானு சாகி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கப்பம் கட்டுறாங்க. இவங்களை தாண்டி ராஜஸ்தானுடைய பழங்குடியின மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கப்பம் கட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா குப்தர்களுடைய ஒரு சில ஏகாதிபத்தியத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி குப்தர்களுடைய ஏகாதிபத்தியத்தை வந்து ஏற்றுக்கொள்ளுமாறு ஒரு சிலவங்க வந்து கட்டாயப்படுத்தப்பட்டிருக்காங்க. யாரெல்லாம் வந்து கட்டாயப்படுத்தப்பட்டிருக்காங்கன்னா மாளவர்கள், அப்புறம் யுதேயர்கள், அப்புறம் ராஜஸ்தான், ஓகேங்க, ராஜஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 9 குடியரசுகள். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குப்தர்கள் சொல்கிறாங்க இந்த ஏகாதிபத்தியத்தை வந்து நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வற்புறுத்தப்படுறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று அறிஞர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சமுத்திரகுப்தரை ஒரு இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து இவங்களுக்கு பேர் வைக்கிறாங்க. ஸோ வரலாற்று அறிஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா சமுத்திரகுப்தர் என்ன சொல்கிறாங்க, அதாவது இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, குப்தர்களுடைய ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஒவ்வொரு எல்லையாக விரிவுபடுத்திட்டே போகுது அப்படின்னு பார்க்குறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சமுத்திரகுப்தருடைய அதிகாரத்துக்கு வெளியே இருந்த பகுதியாக வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் இருந்திருக்குது. ஆனால் அவருடைய நேரடி அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா கங்கை சமவெளி வரைக்கும் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் இவரோட காலகட்டத்தில் மேகவர்மன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. மேகவர்மன் யார் அப்படின்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலங்கை அரசர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கலாய், ஓகேங்களா, கயாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பௌத்த மடம் கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்குறாரு. யாரு? மேகவர்மன் வந்து அனுமதி கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா சமுத்திரகுப்தருடைய ஆட்சி காலம் வந்து பார்த்தீங்கன்னா 40 வருஷம் இவர் ஆட்சி செய்கிறாரு. அவர் சமுத்திரகுப்தருடைய ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அதுதான் அஸ்வமேத யாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அஸ்வமேத யாகத்தை வந்து அவர் நடத்துறாரு. யாரு? சமுத்திரகுப்தர். அப்போ சமுத்திரகுப்தருடைய ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர்கள், ஹரிசேனர், அது போக வசுபந்து. வசுபந்து யார் அப்படின்னா ஒரு பௌத்த அறிஞர். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
ನೀರಿಗೆ ನೋಡಿ ಗಮನ ಕಣ್ಣು. ಹಾಂ, ಮುಗುದ ಅಲ್ಲಿ ತನಿಯಾಗಿ ಅವನ ನೋಡಿ. ನಾನು ನೀರಿಗೆ ಮುಂದಿರ್ತೇನೆ. ಅಣ್ಣ ಕುಡಿಸ್ಬೇಕು ಬೇಣಗಾಯ್ತಿ ಆ ಬಾರ ಬಡಿ ಯಾರು ಕುಡಿಸಿ. ಬಾಯ್.